நம்ம ஃபார்மில் லைவ் ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாடு இருக்குங்க. எல்லா குவாலிட்டிலையும் மாடு இருக்குண்ணா. ஹெச்எஃப்ல இருக்கு, ஹெச்எஃப் கிராஸ்ல இருக்கு, ஆல் பிளாக்ல இருக்கு. ஜெர்சி மட்டும் இல்லைங்கண்ணா, மற்ற எல்லா டைப்பான மாடு இருக்குங்கண்ணா. காலையில் எட்டு, சாயந்தரம் எட்டு ஒரு பதினாறு வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்பது பதினெட்டு லிட்டர் வருங்க.
பதினெட்டு.
ஆமாங்கண்ணா. நாலு பல்லு தலைச்சங்கடைறீங்க. காம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கறவை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்க.
ஆ.
பத்து பத்து இருபது லிட்டர் வருங்க. சுழி சுத்தமான மாடு, மொட்டை டைப்புங்க. நம்ம ஃபார்ம்லேயே இதுதானே ஹெவி சைஸான மாடு. தலைச்சங்கடாரிலே பாருங்க மடி செட் எப்படி இருக்குன்னு.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுன்னா தலைச்சன்லேயே ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு லிட்டர் பால் வருங்க.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி மாடுங்கண்ணா. ரெண்டுமே கொம்பு டைப்பு.
ஆ.
நாலு பல்லு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ.
மாடு நல்ல லட்சணமான அழகு மாடுங்கண்ணா.
ஆ.
ஒரு குடும்பத்தையே காப்பாத்துங்கண்ணா அந்த ரெண்டு மாடும்.
ஸோ எப்படி கேட்டிருந்தாங்கண்ணா உங்ககிட்ட?
அண்ணா அவங்க வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மூணு மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா குறையே கிடையாதுங்க. வர கஸ்டமர் நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு கன்று வச்சுக்கலாம், நல்ல குவாலிட்டியாக மாடு வேணா நம்மளை தேடி வரலாங்கண்ணா.